Hi everybody, இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது அலுவலகத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான basic plus advanced English sentences பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பாசிபிள் இங்கிலீஷ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நிறைய புது வாக்கியங்களோட பதிவிடுறதுக்கு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரைட், ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்ப்போம். மென்ஷன் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து அட்வான்ஸ்ட் இங்கிலீஷில் Bring up அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறோன்னா, ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தா உங்களுக்கு புரியும். Let's bring up this idea at the meeting. ஒரு மீட்டிங்கில் வந்து இந்த ஐடியாவை நீங்கள் கொண்டு வாங்க, இதை வந்து நீங்கள் பதிவிடுங்க, மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பயன்படுத்தலாம். ரெண்டாவது விஷயம் வந்து கேரி அவுட் அப்படின்னு சொல்கிறது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது. எக்ஸிக்யூட் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். Please carry out the instruction carefully. So execute பண்ணுறது அமல்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம செயல்முறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இதனுடைய அர்த்தம். மூணாவது விஷயம் கம் அப் வித் அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுறது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து அவங்ககிட்ட பகிர்ந்து சொல்கிறது, இதை நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆலோசனை கொடுக்கறது. So can you come up with a solution to this problem? இந்த ஒரு பிரச்சனை இருக்குங்க, இதுக்கு சொல்யூஷனுக்கு நீங்கள் தான் சொல்லணும், ஒரு தீர்வு சொல்லணும். ஸோ அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ கம் அப் வித் அப்படின்றத நம்ம பயன்படுத்தலாம். நீங்கள் ஏதாவது ஒரு சஜஷன் கொடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல பயன்படுத்தலாம். அடுத்து நாலாவது கெட் பேக் டு அப்படின்னா நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு நம்ம மறுபடியும் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்போம், ஒரு பதில் கொடுப்போம்ல, அதுதான் இது. ஸோ இதை கெட் பேக் டு அப்படின்னு நம்ம சொல்லணும் அட்வான்ஸ்ட் இங்கிலீஷில். பட் நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடியது ரெஸ்பாண்ட் அப்படின்றது தான். பட் அது யூஸ் பண்ணாதீங்க. Example, I will get back to you with the information. So I will get back to you with the information அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த தகவலை உங்களுக்கு பதில் சொல்கிறேன், இந்த விஷயத்தை குறித்து நம்ம நாளைக்கு பேசலாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த் ஒன் கோ ஓவர் அப்படின்னு சொல்கிறது ரிவ்யூ பண்ணுறது. அதாவது let's go over the budget report again. ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அதை ரிவ்யூ பண்ணுறது. இப்போ நீங்கள் கிளாஸ் முடிச்சுட்டு ஒருத்தவங்களை ரிவ்யூ கொடுப்பாங்க. ரிவ்யூனா இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அது மாதிரி ஒரு ரிப்போர்ட்டில் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுறது, எப்படி இருந்துச்சு இந்த ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத அந்த ரிப்போர்ட்டில் நம்ம பார்க்க முடியும். அந்த ரிவ்யூன்னு சொல்கிறது. ரைட், அதை வந்து கோ ஓவர் அப்படின்றத மறந்துடாமல் யூஸ் பண்ணுங்கள். சிக்ஸ்த் ஒன் ஹேண்ட் இன் அப்படின்றது சப்மிட். ஸோ சப்மிட் அப்படின்றது ஒப்படைத்தல், ஒரு விஷயத்தை நம்ம ஒப்படைக்கிறது. Please hand in your resignation letter. So இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜாப் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போகலாம். ஸோ அப்போ வந்து அந்த லெட்டரை நீங்கள் எப்படி கொடுக்குறது அப்படின்றது சப்மிட் அப்படின்றத அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹேண்ட் இன் அப்படின்றதையும் நீங்கள் கைப்பட உங்கள் கைப்பட கையில் கொடுத்துறது, அந்த மாதிரி மீனிங் இது.
செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆஃப், டிலே பண்ணுறது, ஒரு விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணுறது, தள்ளி வைக்கிறது. இது வந்து எக்ஸாம்பிள் பாருங்கள், Let's hold off on the project until further notice. Notice வர வரையிலும் அதை நீங்கள் நிறுத்தி வைங்க அந்த ப்ராஜெக்டை. Because notice வந்தால் தான் அடுத்து என்ன பண்ணணுன்றதை தெரிவிப்பாங்க. ஸோ அது வரையிலும் நிறுத்தி வைங்க, டிலே பண்ணுங்க, இல்லைன்னா இல்லை போஸ்ட்போன் பண்ணுங்கள், இன்னொரு நாளைக்கு தள்ளி வைங்க. இப்போ மீட்டிங் எல்லாம் நம்ம தள்ளி வைக்கிறதுக்கு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் hold off. So please hold off the meeting, please hold off on the project, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ரைட், எயித் ஒன் பாருங்கள், கீப் ஆன் அப்படின்னா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய், கண்டினியூ டூயிங் அப்படின்னு சொல்லலாம். So keep on working on the project until it is finished. முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். Right, ninth one, look into அப்படின்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, விசாரணை செய்தல். இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். I will look into the matter and get back to you. அதாவது நான் அதை வந்து விசாரணை செய்து உங்களுக்கு என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், என்ன பிரச்சனைன்றதை தெரிவிக்கிறேன். ஸோ இன்வெஸ்டிகேட் அப்படின்றத நம்ம லுக் இன்டுன்னு சொல்கிறோம். 10th one பார்த்தீங்கன்னா பாஸ் ஆன். ஸோ இதை அடிக்கடி நம்ம ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறோம். ஃபார்வர்ட் பண்ணுறது, ஒரு மெசேஜை நீங்கள் ஃபோனில் ஃபார்வர்ட் பண்ணுறது, ஒரு மெசேஜை ஒருத்தர் மூலமாக இன்னொருத்தருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறது. ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம், please pass on the message to the concern team, to the management, to the manager, to the managing director அப்படின்னு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தினசரி அன்றாட அலுவலகத்தில் ஆஃபீஸில் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்கள் இன்னும் என்கிட்ட ஒரு 1000க்கு மேற்பட்ட விஷயங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் இன்னும் ஃபர்தராக வீடியோஸ் நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் நீங்கள் ஹிட் பண்ணிக்கோங்க. அப்பொழுது மட்டும்தான் அந்த 1000 அலுவலக வாக்கியங்களை குறித்த அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங். நீங்கள் ஆன்லைன் கோர்ஸில் சேர்ந்து இந்த மாதிரி வாக்கியங்கள் நீங்களாக உருவாக்கணும் அப்படின்னா இந்த WhatsApp நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.